யசோதனந்த பாலகோபாலனே, கெஞ்சும் இந்த பக்தன் மீது கோபமா? உன்னை கொஞ்சி கொஞ்சி அழைக்கின்றேன் பாலனே, இன்னும் அருள் தர ஏன் இந்த தாமதம்? யசோதனந்த பாலகோபாலனே, கெஞ்சும் இந்த பக்தன் மீது கோபமா? உன்னை கொஞ்சி கொஞ்சி அழைக்கின்றேன் பாலனே, இன்னும் அருள் தர ஏன் இந்த தாமதம்? குருவாயூர் பகவானால் சாபித்த நாயகா, குருவாயூரப்பனாய் காட்சி தரும் பாலகா. குருவாயூர் பகவானால் ஸ்தாபித்த நாயகா, குருவாயூரப்பனாய் காட்சி தரும் பாலகா. பட்டத்ரி பாடல் கேட்டு மனம் குளிர்ந்த மாதவா, பக்தருக்கு அருள் செய்வாய் நீலவண்ண கேசவா. பட்டத்ரி பாடல் கேட்டு மனம் குளிர்ந்த மாதவா, பக்தருக்கு அருள் செய்வாய் நீலவண்ண கேசவா. யசோதனந்த பாலகோபாலனே, கெஞ்சும் இந்த பக்தன் மீது கோபமா? உன்னை கொஞ்சி கொஞ்சி அழைக்கின்றேன் பாலனே, இன்னும் அருள் தர ஏன் இந்த தாமதம்? மண்ணை அள்ளி உண்ட மதுசூதனா, வெண்ணை தரும் தின்ன வேணும் நாதனே. மண்ணை அள்ளி உண்ட மதுசூதனா, வெண்ணை தரும் தின்ன வேணும் நாதனே. விண்ணை தோடும் விஸ்வரூபம் எடுத்தவா, எந்தன் பிணி நீக்கி என்னை ஆளவா. விண்ணை தோடும் விஸ்வரூபம் எடுத்தவா, எந்தன் பணி நீக்கி என்னை ஆளவா. யசோதனந்த பாலகோபாலனே, கெஞ்சும் இந்த பக்தன் மீது கோபமா? உன்னை கொஞ்சி கொஞ்சி அழைக்கின்றேன் பாலனே, இன்னும் அருள் தர ஏன் இந்த தாமதம்? பண்ணிசைத்து பாவையரின் உள்ளத்தை கொள்ளை கொண்ட கோகுல கண்ணனே, பண்ணிசைத்து பாவையரின் உள்ளத்தை கொள்ளை கொண்ட கோகுல கண்ணனே. பார்த்தனுக்கு கீதை சொல்லி தர்மத்தை பாருக்கே உணர்த்திய நாதனே. பார்த்தனுக்கு கீதை சொல்லி தர்மத்தை பாருக்கே உணர்த்திய நாதனே. வாமன தேசமாம் கேரளம் தன்னில் கோவில் கொண்ட குருவாயூரப்பா. வாமன தேசமாம் கேரளம் தன்னில் கோவில் கொண்ட குருவாயூரப்பா. கோடித்தவம் நான் செய்தாலுமே உன் கோலம் காண்பேனோ என் வாழ்விலே. கோடித்தவம் நான் செய்தாலுமே உன் கோலம் காண்பேனோ என் வாழ்விலே. தேடி கிடைக்காத தெய்வமே தேவாதி தேவா குருவாயூரப்பா. தேடி கிடைக்காத தெய்வமே தேவாதி தேவா குருவாயூரப்பா. யசோதனந்த பாலகோபாலனே கெஞ்சும் இந்த பக்தன் மீது கோபமா? உன்னை கொஞ்சி கொஞ்சி அழைக்கின்றேன் பாலனே. இன்னும் அருள் தர ஏன் இந்த தாமதம்? இன்னும் அருள் தர ஏன் இந்த தாமதம்?
நாராயணா ஹரி நாராயணா நாராயணா ஹரி நாராயணா.